ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் 9 வேறு.
நாத மகத்துவ வாயரல் தூயா மாயாவா நாடர் முடிக்கணி பாதா போதா நீதாவோர் சூத மடித்தெழு மாலா வேலா சீலா நீ தோகை மயில் பரி மோகா யோகா வேகாமா மோதவமர் தெழு தாரா சோரா லீராதா மோதரன் முற்பல ரேரே பேரே வீரே சேர் மாதவருட் புலி தேவே தாலோ தாலேலோ வாவி விடைக்கழி வாழ்வே தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. மேலான நாத தத்துவத்தை ஒலிக்கும் திருவாயை உடையவனே, தூயவனே, மாயைகள் புரிபவனே, தேவர்களின் முடிகளுக்கு மேலாக அணி செய்யும் பாதங்களை உடையவனே, அறிவு வடிவானவனே, நீதி பரிபாலனம் புரிபவனே, ஒரு மாமரத்தை அழித்து எழுகின்ற வெற்றி மாலையை உடையவனே, வேலவனே, நற்குணங்கள் மிக்கவனே, நீண்ட தோகையினையுடைய மயிலை மிகுதியும் விரும்புபவனே, யோகத்தில் நிலைத்தவனே, விரைந்து செல்லுதலை உடையவனே, போர்க்களத்தில் சிங்கமாக மாறி போரிட்ட சூரபதுமனுடன் மோதி பொருது எழுந்த வெற்றி மாலையை அணிந்தவனே, உளம் கவர் கள்வனே, வீரனே, கண்ணன் முதலான பலரது தலைவா, எங்கள் தவப்பயனே, தவவலிமை சேர்ந்த பெருந்தவ முனிவர்கள் சூழப்பொலிகின்ற தேவனே, கண்ணுறங்குவாயாக தாலோ தாலேலோ. பொய்கை சூழ்ந்த இடைக்கழியில் எழுந்தருளிய எங்கள் வாழ்வே, கண்ணுறங்குவாயாக தாலோ தாலேலோ.